அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களுக்கு அடுத்த ஜாக்பாட் pm kissan திட்டத்தில் விவசாயிகளுக்கு ரூபாய் எட்டாயிரம். மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது வெளியாக உள்ள பல்வேறு புதிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு விவசாயிகள் பற்றி மற்றும் pm kissan திட்டத்தில் பல்வேறு புதிய திட்டங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய பட்ஜெட் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கான நேரம் நெருங்கி வரும் நிலையில் நாடு முழுவதும் பட்ஜெட் குறித்து விவாதம் தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் மற்றும் சம்பளம் வாங்கும் ஊழியர்கள் என அனைவரும் இந்த பட்ஜெட்டை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் செலவினங்களுக்கு மத்தியில் இந்த முறை மத்திய அரசு சில நிவாரண நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என மக்கள் எதிர்பார்க்கப்படுகின்றனர். குறிப்பாக பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மக்களவையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவார். சமூகத்தில் குறிப்பாக பல்வேறு தரப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டாலும் இந்த பட்ஜெட் தாக்கலின் போது விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டுவரப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த பட்ஜெட் விவசாயிகளுக்கு மிகவும் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு pm kissan Samman Yojana திட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த திட்டத்தில் வழக்கமாக ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படுறாங்க. அதாவது நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்படுறாங்க. ஒரு வருடத்திற்கு ரூபாய் ஆறாயிரம் விவசாயிகள் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டு வராங்க. இந்த ரூபாய் வந்து மீண்டும் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகிறது. தற்போது வழங்கப்படும் இந்த ரூபாய் ஆறாயிரம் மீண்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளாக விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், டீசல் மற்றும் மின்சாரம், நீர்ப்பாசனம் மற்றும் விவசாய உபகரணங்கள் விலைகள் மீண்டும் கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் விவசாயிகளின் நிதி சுமையை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றனர். எனவே இந்த ஆண்டு பட்ஜெட்டில் pm kissan திட்டத்தின் வழங்கப்படும் தொகை ரூபாய் எட்டாயிரமாக உயர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றனர். அப்படி உயர்த்தப்பட்டால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய இன்பச் செய்தியாக அமையும் என தற்போது காத்திருக்கின்றனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த pm kissan தொடங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இந்த திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய மாதங்களில் குறிப்பாக இருபத்தி ஒன்றாவது தவணையாக ஏற்கனவே வழங்கப்பட்டனர். இருபத்தி இரண்டாவது தவணையாக தற்போது வழங்கப்பட உள்ளனர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி இரண்டாவது தவணையாக வழங்கப்பட உள்ள இந்த தொகை வந்து மீண்டும் உயர்த்தப்பட்டால் கண்டிப்பாக விவசாயிகளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான திட்டமாக அமையும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.